மழை உடுமலை பசுமை அமைப்பின் வருடாந்திர பொதுக்குழு கூட்டம் உடுமலையில் திங்களன்று நடைபெற்றது. ஒருங்கிணைப்பாளர் மா.கருணாநிதி வரவேற்புரை ஆற்றினார். அறக்கட்டளை உறுப்பினர் அமிர்தநேயன் அமைப்பின் இதுவரையிலான செயல்பாடுகளையும் நிறைவேற்றப்பட்ட பணிகளையும் எடுத்துரைத்தார். இதுவரை அறுபத்தி மூன்றாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஏழு மரக்கன்றுகளும் ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது பனை விதைகளும் நடப்பட்டுள்ளன என்று தெரிவித்தார். ஆடிட்டர் மதன் அமைப்பின் வருடாந்திர கணக்குகளை பொதுக்குழுவில் சமர்ப்பித்தார். இக்கூட்டத்தில் உடுமலை நகர்மன்ற உறுப்பினர்கள் ஜெயலட்சுமி ஒன்றாவது வார்டு, ராஜலட்சுமி இரண்டாவது வார்டு, கலைவாணி நான்காவது வார்டு, சகுந்தலா ஐந்தாவது வார்டு, விஜயலட்சுமி இருபத்தி ஒன்றாவது வார்டு மற்றும் கல்வியாளர் செ. மூர்த்தி, சத்தியம் பிரிண்டர்ஸ் பாபு, தினமலர் நிருபர் சந்திரன், வாசவி சங்கத்தின் முரளி, பாலராமலிங்கம், கிழக்கு அரிமா சங்க நிர்வாகிகள் கனகராஜ், ரஞ்சித், ஆசிரியர்கள் முத்துக்குமாரசுவாமி, வெள்ளைச்சாமி, ஆசிரியர் ஹேனா ஷெர்லி உட்பட பலர் கலந்து கொண்டு தங்கள் கருத்துக்களை தெரிவித்தனர். கூட்டத்தில் கீழ்கண்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. ஒன்று, பசுமை சூழலை உருவாக்கி புவி வெப்பமாவதை தடுக்கும் பொருட்டும் நீர் மேலாண்மையை உயர்த்தும் பொருட்டும் மரங்கள் வளர்த்து இயற்கையை காக்க வேண்டியதன் அவசியத்தை பள்ளி கல்லூரி மாணவர்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்திட முடிவு செய்யப்பட்டது. இரண்டு, புதிதாக வீடு கட்டுவோர், வீட்டு மனைகள் வாங்குவோர், வீட்டு மனைகள் விற்க லேஅவுட் போடுவோர் என அனைவரும் குறிப்பிட்ட அளவு மரங்களை வைத்தால்தான் அரசாங்கம் அங்கீகாரம் தர வேண்டும் என்ற வேண்டுகோளை கருத்துருவாக நகராட்சி தலைவர், ஆணையாளர்களுக்கும் தமிழக அரசுக்கும் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளுக்கும் அனுப்பி வைக்க தீர்மானிக்கப்பட்டது. மூன்று, மலை உடுமலையின் பசுமை பணிகளுக்கான நிதி ஆதாரங்களை அதிகரிக்கவும் புதிய உறுப்பினர்களை அதிக அளவில் சேர்க்கவும் தீர்மானிக்கப்பட்டது. நான்கு, நகராட்சி தலைவர் மன்ற உறுப்பினர்கள் அனுமதியுடன் நகராட்சி வார்டுகளில் உள்ள பூங்காக்களில் மரக்கன்றுகள் நட்டு பராமரிக்கவும் முடிவு செய்யப்பட்டது. ஐந்து, வனத்துறையின் உதவியுடன் விவசாய நிலங்களில் பெரிய அளவில் மரக்கன்றுகள் நடவும் தீர்மானிக்கப்பட்டது. கூட்டத்தில் தினமலர் நாளிதழின் லட்சிய ஆசிரியர் விருது பெற்றுள்ள ஆசிரியையும் மழை உடுமலை அமைப்பின் உறுப்பினருமாகிய முனைவர் ஹேனா ஷெர்லி பாராட்டி கௌரவிக்கப்பட்டார். அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் வர்ஷினி இளங்கோவன் நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து நடத்தினார்.
மழை உடுமலையின் திட்ட இயக்குனர் துரை ஜவஹர் நன்றியுரை நிகழ்த்தினார். புதியதாக வந்து கலந்து கொண்ட பலர் மழை உடுமலையின் உறுப்பினர்களாக தங்களை இணைத்துக் கொண்டனர். New Trichy Times செய்திகளுக்காக உடுமலை ஜேசுதாஸ்.